மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. ஜோதிடர் நெய்வேலி SAKTHIGANESAN 2005 முதல் ஜோதிடத்துறையில் இருக்கிறார். ஜோதிடத்தில் பாரம்பரியம் மற்றும் ஜாமக்கோல் பிரசன்னம், ஓரை பிரசன்ன வித்தகர், ஜோதிட சுகபிரம்மம், ஜோதிட கலாநிதி, ஓரை பிரசன்ன வித்தகர், ஜோதிட சிரோன்மணி, பாரம்பரிய ஜோதிட பாதுகாவலர் என்கிற சிறப்பு பட்டங்கள் பெற்றுள்ளார். தசாபுத்தி மற்றும் வர்க்க சக்கரங்கள், திருமண பொருத்தம் மற்றும் மனித வாழ்க்கையில் உயர்கல்வியை தேர்ந்தெடுத்தல், தோஷங்கள் பற்றிய விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். ஓரை பிரசன்னமும் தசாபுத்தியும் என்கிற தலைப்பில் புத்தகம் எழுதி கொண்டிருக்கிறார். பிரசன்ன நிமித்த திருமண பொருத்தம் என்கிற தலைப்பில் புத்தகம் எழுதி கொண்டிருக்கிறார். ஜோதிடத்துறையில் சுமார் 17 ஆண்டுகள் அனுபவம். 10 ஆண்டுகளாக சிறப்பான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய யூடியூப் தளமான SAKTHIGANESAN தளத்தில் பலவிதமான ஜோதிட தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஜோதிட அடிப்படையை இவரிடம் கற்று தேர்ந்துள்ளனர். இப்படி மகத்தான சேவை செய்து கொண்டு வரும் உயர்திரு SAKTHIGANESAN ஐயா அவர்களுக்கு ஜோதிட ஞான வெளிச்சம் என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.